முதல் மனைவிக்கு தெரிந்துதான் என்னோட திருமணம் நடந்தது என ஓபன் டாக்காக சொன்ன joy crizilda. Madhampatty Rangarajan என்ன மாதிரி பல பெண்களை ஏமாத்திருக்காரு, அதற்கான ஆதாரங்கள் என் கையில இருக்கு. என் குழந்தைக்கு நீதி வேண்டும் என்று கொந்தளித்து பேசிய joy crizilda.
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
King TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். madhampatty rangaraj இவரோட சமையலை பத்தி நம்ம தனியா சொல்ல அவசியமே இல்லை. வேர்ல்டு லெவல்ல இவரோட சமையலுக்கு வந்து தனி ஒரு பேரே இருக்கு. முக்கியமா தமிழ்நாட்டுல வந்து எந்த ஒரு விஐபி வீட்டு ஃபங்க்ஷன் நடந்தாலும் இவரோட சமையல் இல்லாம அங்க நிறைவே அடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு சமையல் துறையில வந்து மனுஷன் வந்து சாதிச்சிருக்காரு. இப்படிப்பட்டவர் தான் கொஞ்சம் மாசமாவே ஒரு சர்ச்சையில சிக்கிட்டு வந்து சீரழிஞ்சு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி ஆகணுமே. ஏன்னா தனக்கு கீழே ஒர்க் பண்ற joy crizilda வந்து ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டு அவங்கள ஏமாத்த பாக்குறாரு. joy crizilda வந்து எனக்கு வந்து வயிற்றுல வந்து குழந்தை வளருது, அது காரணம் இவர் தான். ஆனா இப்போ இவர் வந்து என்னை கை கழுவ பாக்குற அப்படின்னு சொல்லி இவங்க கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்திருந்தாங்க. இப்போ இதுக்கு இடையில வந்து joy crizilda அவங்க வந்து ஒரு நேர்காணல் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த இன்டர்வியூ தான் ரொம்ப ஃபேமஸ் ஆகி போயிட்டே இருக்கு. ஏன்னா அந்த இன்டர்வியூல வந்து பல விஷயங்கள் ஓப்பன் டாக்கா பேசியிருக்காங்க. இந்த ஒரு இன்டர்வியூ பார்த்த பிறகு பா அப்போ இந்த விஷயம்லாம் எல்லாம் தெரிஞ்சுதான் நடக்குதா? அப்போ இது பாவம் ஸ்ருதி பாவம் நினைச்சிருந்தோம், பாவம் மாதம்பட்டி ரங்கராஜன் பாவம் ஒரு பக்கம் நினைச்சிருந்தோம், இவங்க தான் வந்து சதி பண்ணி வந்து திருமணம் பண்ணிட்டாங்க. பார்த்தா இந்த போக்கே வேற மாதிரி இருக்கே அப்படின்னு அந்த நேர்காணல் அமைஞ்சிருக்கு. என்னன்னு பார்த்தா joy crizilda அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட திருமணம், அதாவது ரெண்டாவது திருமணம் சொல்றாங்கல்ல, இந்த திருமணம் அவங்க வீட்டுல இருக்க எல்லாருக்குமே தெரியுங்க. அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியும், madhampatty rangaraj அவரோட தம்பிக்கு தெரியும், அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் அந்த திருமணம் நடந்திருக்கு, ஏன் ஸ்ருதிக்கே தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்து என்னங்க முதல் மனைவிக்கு தெரிஞ்சா ரெண்டாவது திருமணம் நடந்திருக்கா அப்படின்னு பல பேர் வந்து ஆச்சரியத்தை பார்த்திருக்காங்க. இவங்க திருமணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே joy crizilda அவங்க வந்து ஸ்ருதியை வந்து கான்டாக்ட் பண்ண பார்த்திருக்காங்க. இதை நாங்க திருமணம் பண்ணிக்க போறோம் அப்படின்னு சொல்லான்னு எதிர்பார்த்திருக்காங்க. ஆனா அவங்க ஃபோன் பண்ணி எடுக்கலையாம். அதுக்கப்புறம் மாதம்பட்டி ரங்கராஜனையும் கேட்டிருக்காங்க, மேரேஜ் முடிஞ்ச பிறகு நீங்க வந்து உங்க ஒய்ஃப்கிட்ட சொல்லிட்டீங்களா? அப்ப அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்போ மேரேஜ் முடிஞ்சு ஒரு வாரம் கழிச்சு சொல்லியிருக்காரு மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கள். நான் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப்ட்ட சொல்லிட்டேன், அவங்க வந்து எந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே நெறியாளர் கேட்டிருக்காங்க, இல்லைங்க இப்போ நீங்க வந்து முதல் மனைவி இருக்கும்போது ரெண்டாவது திருமணம் பண்ணியிருக்கீங்க, இது தப்பு இல்லை அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, madhampatty rangaraj அவர்களும் ஸ்ருதி அவர்களும் வந்து ஒரே வீட்டுல இருந்திருக்காங்க. ஆனா அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்து 4-5 வருஷம் பேசாம இருந்திருக்காங்க. அப்போதான் நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன், அது கூட அவங்க வீட்டுல எல்லாம் கேட்டுதாங்க நான் பண்ணேன் அப்படின்னு ஓப்பன் டாக்கா சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி இவரை நம்பி நான் வந்து ஆல்ரெடி வந்து கர்ப்பமான அதை கழிச்சிட்டேன். ரெண்டாவது வாட்டி நான் கர்ப்பமாகும் போது எனக்கு பெண் குழந்தை வேணும் அப்படின்னு இவர் சொல்லியிருந்தாரு. ஆனா என்ன ஒரு விஷயம்னா, நான் கர்ப்பமாகி 3வது மாசத்திலேயே நானும் அவரும் நெருக்கமா இருந்த போட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே வந்து என்னோட ஐபேட்ல இருந்து டெலிட் பண்ணிருக்காரு. ஏன் நான் எடுத்து வச்ச போட்டோஸ் இருக்க ஐபேடை உடைச்சு போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் எனக்கு இவர் மேல சந்தேகமும் வந்தது. சரிங்க, எனக்கு சந்தேகமே வந்தது. அப்புறம் இந்த கர்ப்பத்தையும் கலைக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்காரு. ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காரு. அங்க டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லைங்க 4 மாசம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் கருகலைப்பு செய்தால் குழந்தைக்கும் சரி அம்மாவுக்கும் சரி பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாரி, கருகலைப்பு செய்ய கூட்டிட்டு போயிருக்காரு. ஆனா அங்க டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கப்புறம் கருகலைப்பு செஞ்சா அது வந்து அம்மாவோட உயிருக்கே பாதிப்பு ஏற்படும் சொன்ன பிறகுதான் அவர் என்னை வீட்டுக்கு கொண்டு வந்தாரு. வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தவர் ரொம்ப டென்ஷனா இருந்தாரு. அதுக்கு அடுத்த நாள்லாம் வந்து அவர் என்கிட்ட பேசவும் இல்லை, ஃபோன் பண்ணா எடுக்கிறது, நான் மேனேஜர் கால் பண்ணி கேட்டா அவர் ஷூட்ல இருக்கான்னு சொல்றது, அப்புறம் நானே அவர் கால் பண்ணா வந்து பிளாக் லிஸ்ட்ல போடுறது, இந்த மாதிரி விஷயம்லாம் செஞ்சு அப்பதான் எனக்கே வந்து டவுட் வந்தது, இவர் நம்மளை ஏமாத்த பாக்குறாரோ. அதுக்கப்புறம் தான் நான் வந்து எனக்கு வந்து நியாயம் வேணும்னு சொல்லி இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்க ஆரம்பிச்சேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயமும் இருக்கு. என்னன்னு பார்த்தா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அதாவது மாதம்பட்டி அவர்களுக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் வந்து வீட்டுக்குள்ள சின்ன பிரச்சனை போயிருந்தது. அப்பதான் வந்து நான் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா அவங்க ஒய்ஃப் இவங்க மேரேஜ் ஆனாங்க, அதாவது joy crizilda அவர்கள் வந்து மேரேஜ் பண்ணிட்டாங்கல்ல, அப்பவே வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க ஸ்ருதி அவர்கள், என்னன்னா நானும் என் ஃபேமிலி வந்து சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு. அப்ப இந்த போஸ்ட்டை பார்க்கும்போது அவங்களுக்குள்ள பிரச்சனை இல்லைன்னு தானே தெரியுது. ஆனா அதுக்கும் அவங்க விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தா, அதாவது அந்த மேரேஜ் ஈவெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து மாதம்பட்டி அவர்களோட நெருங்கின சொந்தக்காரங்களோட திருமணம். அந்த திருமணத்துக்கு வந்து என்னைய கூப்பிட்டாரு. யாரு? joy. என்னையும் கூப்பிட்டாரு, நான் வரலன்னு சொல்லிட்டேன். ஆனா அவர் வந்து ஒரு விஷயம் சொன்னார், என்னன்னா நான் வந்து இப்போ ஸ்ருதியோட போறேன், நான் அங்க போய் ஃபேமிலி ஃபோட்டோ எதுவும் எடுத்துக்க மாட்டேன், ஏன்னா எடுத்தா அது பெரிய பிரச்சனையா ஆகணும், உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், நான் அப்பெல்லாம் பண்ண மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டு போனாரு. ஆனா அங்க போனா வந்து ஃபேமிலியோட போட்டோ எடுத்து போட்டிருக்காரு. அப்புறம் எங்கிட்ட வந்து சொல்லியிருக்காரு, என்ன மன்னிச்சிரு, எனக்கு வேற வழி தெரியல, நான் எடுத்துட்டேன் ஃபேமிலி போட்டாவா, மற்றபடி உங்களுக்கு பிரச்சனை தான் போகுதுன்னு சொல்லி என் காலில் விழுந்து மன்னிப்புலாம் கேட்டாரு அப்படின்னு joy crizilda அவர்கள் அந்த இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, joy crizilda அவர்கள் இன்னொரு விஷயம் தான் சொன்னாங்க. என்னன்னு பார்த்தா, நான் வந்து மாதம்பட்டி ரங்கராஜனை வந்து நான் பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் திருமணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. ஆனா அது உண்மை கிடையாது. மாதம்பட்டி ரங்கராஜனே வந்து கடன்ல தான் இருக்காரு. நீங்க பார்க்கல, சொந்தமா ஹெலிகாப்டர் வச்சிருக்காரு, சொந்தமா கேரன் வச்சிருக்காரு, சொந்தமா கார் வச்சிருக்கா அப்படின்னு. அவர் வந்து உண்மையா கடன்ல இருக்காரு. இன்னும் சொல்ல போனா நானும் அவரும் வந்து ரிலேஷன்ஷிப்ல இருக்கும் போது கார் வாங்கலான்னு போயிருந்தோம். அவர் மேல ஆல்ரெடி லோன் இருக்கிறதுனால ஏன் மேலதான் BMW காரே வந்து எடுத்திருக்காரு. இப்ப அந்த காருக்கு கூட நான் தான் 1.5 லட்சம் மாசம் மாசம் பணம் கட்டிட்டு இருக்கேன். இப்படி என்ன கடன்காரரா மாத்திருக்காரு. இன்னும் சொல்ல போனா நான் அவர்கிட்ட வந்து பணம் எதிர்பார்த்தலாம் பழகவே இல்லவே இல்லை. அந்த டாக்டர் கூட சொன்னாங்க, கருவை வந்து அபார்ஷன் பண்ணா என் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லியும் நீங்க தாராளமா அபார்ஷன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். இப்படி பணத்துக்கு ஆசைப்படுற பொண்ணு இந்த மாதிரி சொல்லுவாங்களா? நான் பணத்துக்கு ஆசைப்பட்டுலாம் அவர் திருமணமே பண்ணிக்கல அப்படின்னு ஓப்பன் டாக்கா சொல்லியிருக்காங்க. இன்னொரு சில பேர் கேட்டிருக்காங்க, நீங்க என்னத்தான் சொன்னாலும் ரெண்டாவது திருமணம் வந்து இந்திய சட்டப்படி ஒத்துக்க மாட்டாங்களே, அப்படின்னு. ஆனா joy crizilda அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க என்னதான் சொன்னாலும் நான் அவரோட மனைவி தான், அவரோட குழந்தையோட வயிற்றுல வளருது. ஏன் இவ்வளவு சொல்றீங்கல்ல, ஸ்ருதி அவர்கள் வந்து இந்த மாதிரி நான் ரெண்டாவது திருமணம் பண்ணியிருக்கேன், அவங்க வந்து அப்பவே ஒரு பிரச்சனை பண்ணியிருந்தாலோ இல்ல அம்மா அப்பாவை கூப்பிட்டு பேசியிருந்தாலோ அவங்களோட மாமனார் மாமியாரை கூப்பிட்டு பேசியிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை கூட வந்திருக்காது. அவங்க இப்போ வரைக்கும் அமைதியாகவே இருக்கிறாங்க, காரணம் அவங்கள கேட்டுதான் இந்த திருமணம் நடந்திருக்கு போல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி joy crizilda அவர்கள் வந்து இவ்வளவு விஷயத்த வந்து இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. ஆனா இதை பார்த்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, என்னங்க எல்லாமே வந்து அவர் சொன்னாரு, நாங்க இப்படி பண்ணோம், இதெல்லாம் நடந்துச்சுன்றாங்களே, இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்குங்களா? அப்ப அந்த ஆதாரத்தை வெளிப்படையா காட்டுங்க. இவங்க சொன்னாங்க நாங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு அந்த போட்டோ வெளியிட்டாங்க. ஆனா தாலி கட்ட போட்டோ வந்து வெளியிட்டாங்களா கேட்டா அவங்க வந்து டெலீட் பண்ணிட்டாங்க, அவர் வந்து எல்லாத்தையும் வந்து மொத்தமா வந்து வாஷ் அவுட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் இவங்க என்னதான் சொன்னாலும் செகண்ட் மேரேஜ் செல்லாதுங்க, முதல் மனைவி ஸ்ருதி அவர்கள் தான், இவங்க ரெண்டாவது மனைவி ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு மக்கள் தரப்புல இருந்து சொல்றாங்க. ஆனா என்ன இருந்தாலும் பொறுத்து இருந்தா வந்து நம்ம பார்த்தாகணும். நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். இது கிங் டிவி, நான் உங்கள் டேவிட் சுரேஷ்.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.